ஹிந்தியில் இணையதள முகப்பு பக்கம் உள்ளதற்கு தொழில்நுட்ப கோளாறே காரணம் என்று LIC தரப்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். தற்போது கோளாறை சரி செய்யும் பணி நடைபெற்று வருவதாக நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு LIC தரப்பு விளக்கம் கொடுத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், LIC தரப்பில் நமக்கு இந்த விவகாரம் தொடர்பாக என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது?
அபிநயா, இந்த LIC அந்த பக்கத்தின் இந்த முகப்பு பக்கத்தில் ஹிந்தி வருவது காலையிலிருந்து ஒரு பேசுபொருளானது. இது தொடர்பாக LIC இது தொடர்பாக நாம் என்ன கேட்டறிந்தோம். அப்போது அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் பேசும்போது இது ஒரு டெக்னிக்கல் கிளிச், ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த முகப்பு பக்கமானது தற்போது ஹிந்தியில் தெரிவதாகவும் அதை மீண்டும் ஆங்கிலத்தில் கொண்டு வருவதற்கான அந்த தொழில்நுட்ப பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக LIC தரப்பிலிருந்து நமக்கு தகவலானது தரப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த முகப்பு பக்கத்தில் ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் இருக்கிறது. இதனுடன் சேர்த்து மற்ற இந்த பிராந்திய மொழிகள் ரீஜனல் லாங்குவேஜஸை ஆட் செய்வதற்கான பணிகளும் LIC மேற்கொண்டு வருவதாகவும் அவர்கள் தற்போது தகவல் தெரிவிக்கின்றன. இன்னும் சில மணி நேரங்களில் இந்த முகப்பு பக்கமானது ஹிந்தியில் இருக்கக்கூடிய இந்த முகப்பு பக்கமானது ஆங்கிலத்தில் மாறும் என்ற ஒரு உறுதியையும் LIC-யிலிருந்து தற்போது அதிகாரிகள் நமக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். அபிநயா, மிக முக்கியமாக அந்த முகப்பு பக்கத்தில் பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த அனைத்துமே ஹிந்தியில் இருக்கும். தற்போது ஹிந்தி தெரியாத ஒரு நபர் அதை ஆங்கிலத்தில் மாற்றி பார்க்க வேண்டும் என்றால் கூட அது எங்கு சென்று அதை ஆங்கிலத்தில் மாற்ற வேண்டும் என்பது தெரியாது. ஏனால் அந்த முழு பக்கமும் ஹிந்தியில் இருக்கிறது. தற்போது இது தொடர்பாக இது விஷயங்கள் எல்லாம் நாம் நியூஸ் 18 தமிழ்நாட்டிலிருந்து சுட்டிக்காட்டப்பட்டது. இதற்கு அவர்கள் இது ஒரு தொழில்நுட்ப கோளாறு தான், தற்போது அதை சரி செய்வதற்கான பணிகள் தொடங்கி இருப்பதாக தற்போது நமக்கு அது பிரத்யேக தகவல் தெரிவித்திருக்கின்றனர். அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி முகிலன்.